வணக்கம் நண்பர்களே.
Hi guys, welcome to Voice of Rizwan. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Lubber Pandhu movie review தான் பார்க்க போகிறோம்.
சரி, ஒரு திறமைக்காரன் இன்னொரு திறமைக்காரனை ஒத்துக்கிட்டதா சரித்திரமே இல்லைல்ல.
இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ட்ரைலரை பார்த்தோன்னா நம்மளுக்கெல்லாம் என்ன தோணுன்னா, இதில் என்ன பெருசாக வச்சிட போகிறாங்க, அதே கிரிக்கெட் மேட்ச்சு, இல்லாட்டினா ஜாதி சண்டை, இல்லாட்டினா அதில் வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க, இல்லாட்டினா ரெண்டு டீமுக்காண்டி சண்டை, இல்லாட்டினா குரூப்பிசம், இதை தவிர அவங்க வேறு என்ன பண்ணிட போகிறாங்க அப்படின்னு நினப்போம்.
ஆமாங்க.
ஆனால் இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே தெரிஞ்சிருச்சு அந்த சீனுக்கெல்லாம் இங்கே இடம் இல்லைன்னு. நம்ம கதை புத்தம் புதுசு அப்படிங்கிற மாதிரி எல்லா கோட்டையும் ஃபஸ்ட்லேருந்து அழிச்சிட்டு முதல்லேருந்து போட்டிருக்கார். இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு கேட்டிங்கன்னா தமிழரசன் பச்சை முத்து. படத்தை பார்த்து முடிச்ச அப்புறம், யாரு சாமி நீ, இதுக்கு முன்னாடி நான் உன்னை பார்த்ததே இல்லையே, ஆனால் உன்னோட ஃபஸ்ட்டு படம் இதுதான் சொல்கிறியே, என்னால் நம்பவே முடியலையே அப்படிங்குவீங்க.
ஒரு ஷாட்டு பண்ணிருக்கான் பாருங்க, அடேங்கப்பா.
நம்ம ஊர்ல பூமால அண்ணன் கெத்து மாதிரி அவன் ஊர்ல அவன் கெத்தா இருப்பான்.
அதெல்லாம் பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். சரி, இது எந்த மாதிரி ஒரு படம், என்ன ஜானர், எதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எதனால் நீங்களாம் போய் தேட்டரில் பார்க்கணுங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன். பட் ஸ்டோரி என்னன்னு ஒன்லைன்லேயே கேட்டிங்கன்னா, ரெண்டு கிரிக்கெட்டர்ஸ், பயங்கரமான கிரிக்கெட்டர்ஸ். நம்ம ஊர்லேயும் டீமுக்கு ஒருத்தன் சுற்றிட்டு இருப்பான் பார்த்தீங்களா, அதே மாதிரி ரெண்டு மாவட்டத்துக்குள்ளே இருக்கிற ரெண்டு டீமுமே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதில் ட்விஸ்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் செவன்டிஸ் பேட்ச், இன்னொருத்தர் டூ கே கிட்டு. இதோட பயங்கரமான ட்விஸ்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த செவன்டிஸ் பேட்ச் இருக்கார் பார்த்தீங்களா, நம்ம டூ கே கிட்டோட மாமனார், அதாவது நம்ம ஹரிஷ் கல்யாணோட வருங்கால மாமனார்.
ஏ பைத்தியம், அந்த ஆள் உனக்கு அண்ணன் இல்லடா, மாமனாரு.
ஸோ இதெல்லாம் நீங்கள் ட்ரைலர்லேயே பார்த்துருப்பீங்க, ஏதோ ஒரு அளவுக்கு மண்டைக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இப்போ உங்கள் ரெண்டு பேருக்கும் கிளாஸ் வர உங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் கதை. அப்படியே சேர்ந்தாலும் அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தான் அந்த கதை.
உன் ஈகோக்காக என்னை விட்டு கொடுத்துட்டல.
ஊருக்கு நல்லவனா இருக்கிறவங்கலாம் வீட்டுக்கு நல்லவனா இருக்க மாட்டாங்க.
ஸோ இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்களும் போய் தேட்டரில் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்கிட்ட நிறைய காரணங்கள் இருக்குது. First casting. இந்த படத்தில் ஏகப்பட்ட கேரக்டர் நடிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க யாருமே படத்தை நவுத்துறதுக்காண்டி வச்சுக்காம வீட்டுக்கு அனுப்புகிற மாதிரிலாம் இல்லாமல் ஒவ்வொரு ரோலையும் பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணியிருக்காரு நம்ம டைரக்டர் ஹரிஷ் கல்யாண். அவங்க அம்மா, அவங்க அப்பா, ஒரு ஃப்ரெண்டு, இவங்கெல்லாம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அட்டகத்தி தினேஷ், அவங்க ஒய்ஃபு, அவங்க அம்மா, அவங்க பொண்ணு, ஏன் அவங்க வீட்டில் வளர்க்குற அந்த ஆட்டுக்குட்டியை வரையும் நடிக்க வச்சிருக்காங்களாம் பார்த்துக்கோங்களேன். எங்கேயுமே நம்மளை டைவெர்ட் ஆக விடாம ஒருவேளை அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ நம்மளை கொஞ்சம் கூட யோசிக்க முடியாத அளவுக்கு புதுசாக கொண்டு போயிருக்காரு அந்த டைரக்டர்.
எப்படி
ஆர்டிஸ்ட் பூ மேல இல்லம்மா,
வேலையா ஆடுதுற வரைக்கும் போயிருக்காரு.
அவனுக்கு வேலை கொடுத்த ஆடுதுறக்காரனே நான் தான்மா.
அடுத்தது என்ன நடக்கும் போகுது அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும் இல்லையா? இன்னும் ஒரு சில பேர் படம் இப்படி கூட நடக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க.
ஆனால் டைரக்டர் பாயிண்ட் ஆஃப்லேருந்து பார்க்கும்போது மக்கள் இப்படி தான் நினைப்பாங்க, அதனால நம்ம அப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு டைரக்டர் வேறு மாதிரி மாற்றிருப்பார். தினேஷோட லவ் போர்ஷனாக இருக்கட்டும், ஹரிஷோட லவ் போர்ஷனாக இருக்கட்டும், எங்கேயுமே நம்மளுக்கு போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு வச்சிருக்காரு director.
What you are expecting fans?
நம்ம தில்ராஜ் சொல்கிற மாதிரி லவ் வேணுமா லவ் இருக்குது, கிரிக்கெட் வேணுமா கிரிக்கெட் இருக்குது, காமெடி வேணுமா அதுவும் இருக்குது, ஃபைட்டு வேணுமா அதுவும் இருக்குது,
ஃபைனலி எமோஷன் ஆல்சோ இருக்கு.
அதெல்லாம் தேவையான அளவுக்கு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கமர்ஷியல் மூவிக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் சொருவி வச்சிருக்காரு நம்ம டைரக்டர்.
ஏய், ஸ்கூல் படிக்கும்போது ஃபிளேம்ஸ் போட்டு பார்த்து சிஸ்டர் வந்துச்சுன்னு அழுதுட்டு போனானு அவன் தாண்டி இது. ம்.
முக்கியமாக இந்த காமெடியை பற்றி சொல்லணும்னா எங்கெங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் ஒரு காமெடியை போட்டு விட்டு போயிடுறாங்க. அதுலேயும் முக்கியமாக சொல்லணும்னா நம்ம பாலா சரவணன் இருக்காரு, நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு, அவருக்கும் நம்ம தினேஷோட மாமா ஒருத்தர் இருப்பார் ஜங்ஷன் திவாகர்னு, அவருக்கும் ஒரு சில படத்துலலாம் பார்த்துருப்பீங்க அந்த கதையும் தாண்டி உங்கள் காமெடியெல்லாம் தனியாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட காமெடியெல்லாம் அடுத்தவங்களை சிரிக்க வைக்கிற மாதிரியே இருக்கும்.
சிலர மாதிரி இன்னைக்கு கெத்தானவங்களடா நாங்க. இருபது வருஷமா நாங்க கெத்து.
அதையும் தாண்டி இந்த படத்தில் ரெண்டு ஹீரோனி, ஒன்று தினேஷோட ஒய்ஃப், இன்னொன்று ஹரிஷோட லவ்வர். ரெண்டு பேருமே அவங்களோட ரோலை ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த சஞ்சனா கிருஷ்ணமூர்த்திங்கிற பொண்ணு ஃபஸ்ட்டு படம்னு மறந்து பிசுறு தட்டாமல் நடிச்சிருக்கும். அதுக்கப்புறம் அவங்க அம்மா, அட பாவி அவங்களையும் விட்டு வைக்க முடியா நீ அப்பெல்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களுக்கும் வயசு ஒரு முப்பத்தி ரெண்டு தான் ஆகுது, பட் இருந்தாலும் உங்களுக்கு அம்மா ரோல் கொடுத்துருக்காங்க. தினேஷ் இந்த படத்தில் வயசானவர் இல்லையா, அவங்களுக்கு கொஞ்சம் மேட்ச் பண்ணுறதுக்காண்டியே அந்த ரோலை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் ஒரு சில இடத்துல உங்களோட லவ் போர்ஷன் கூட நம்மள சில இடத்துல கண் கலங்க வைக்கிது.
சொல்லாத பொல்லாப்ப காட்ட நினைச்சு நீ சொல்லாத நேசத்தை வாங்க தவிச்சு.
அதுலேயும் உங்களுக்கு ஒரு மாமியார் இருப்பாங்க, அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு எமோஷனல் ஒரு சீன் வச்சுருப்பாங்க. அந்த சீன்ஸ்லாம் பார்க்கும்போது வெளில ஓடி போய் கண்ணை தொடச்சிட்டு மறுபடியும் வந்து படத்தை பார்க்குற மாதிரி அந்த சீன்ஸ்லாம் இருக்கும். என்னடா கொய்யா ஓவராக கூவுறன்னு கேட்டிங்கன்னா ஒத்துக்கிறதுக்கு மனசு இல்லைனாலும் அதான் உண்மை. இல்லாஞ்சிருக்கியே அப்படிங்கிற ஒரு பாட்டு ரொம்ப அற்புதமாக இருக்குது. கொஞ்ச நாளில் இதுதான் எல்லாரோட காலர் ரிங்டோனாகவே இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
சிரிக்கியே என்ன கொல்லுற அரக்கியே, சில்லாஞ்சிருக்கியே நெஞ்சுக்குள்ளார இருக்கியே.
இந்த பாடல் மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில பாடல்களும் கதைக்கு ஏற்பது போல் ரொம்ப அழகாக அமைந்து இருக்கிறதுன்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த வருஷத்தில் வந்த நல்ல படங்களோட இந்த படம் பெஸ்ட் படமாக இருக்குன்னு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி எந்த ஒரு லேகும் இல்லாமல் ரொம்ப அற்புதமாக அடுத்தது என்ன நடக்கும் அடுத்தது என்ன நடக்கும்னு எக்ஸைட்மெண்ட்டாக கொண்டு போகும். படத்தில் என்ன நெகட்டிவ் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன சொல்கிறது அப்படின்னு யோசித்து பார்த்தா கூட மைண்டுக்கு எதுவும் வரல. ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரையும் செம்ம ஒர்த்துப்பா இந்த மூவி அப்படிங்கிறது தான் எனக்கு ஒன்றே ஒன்று தோணுது.
எஸ்பெஷலி படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்துலையும் கேஸ்ட் மேட்டர்லாம் வருது.
என்ன கொல்லுற அரக்கியே.
அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க என்ன ஆளுங்கன்னு சொல்லவே இல்ல.
அவன் நம்ம ஆளுப்பா, எப்படி பிடிக்காம போகும்?
அதை பார்த்த அப்புறம் போச்சுரா இதுவும் மற்ற படம் மாதிரி தானா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறப்பயே எதுவும் வாய்ப்பில்லை ராஜா அப்படிங்கிற மாதிரி ஒரு யூட்டன் அடித்தாங்க. இவன் வந்து அவனை அடித்தான், அவன் வந்து இவனை அடித்தான் அப்படிங்கிற மாதிரி கதை போகாமல் இருக்குதான். கேஸ்ட் இஷ்யூ இருக்குதான். அதை எப்படி எடுத்துக்கணும், அதோட முடிவில் இப்படி நடந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த ஒரு அழகான படம்.
அடித்தடி ஒண்ணு மட்டும் தான் இல்லாம இருந்துச்சு, அதையும் ஆரம்பிச்சிட்டேன் நீ.
நீங்கள் யாராச்சும் இந்த படத்தை பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் தேட்டரில் பார்க்க வேண்டிய படம் தான். ரொம்ப அற்புதமான படம். எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் உங்களுடன் விடைபெறுவது Voice Of Riswan.
அமுக்குடா, லைக்க போடு.
அப்படியே லைக் போட்டது மட்டும் இல்லாம பக்கத்துல டூ ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, அதையும்
அதை அன்சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடாது. பண்ணாத அக்கௌண்ட் யாராவது பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க மனசுல ஒரு குற்ற உணர்வு ஒரு ஓரத்துல இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி இப்ப ரிலீவ் ஆயிட்டீங்களா?
சப்ஸ்கிரைப் பண்ணிடணும்.
பக்கத்துல பெல் இருக்கும்,
அதையும் அமைக்கிடணும்.
யூடியூப் ஆப்ல நைட்டு ஃபுல்லா அப்படியே ஓபன் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது பிளே நெக்ஸ்ட்னு சொல்லி அப்படியே போய்கிட்டு இருக்கணும்.